ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் சஜித் மற்றும் ரஞ்சித் மத்தும பண்டார மறைத்து வைத்துள்ள ரகசியங்கள். எரிபொருள் விலை தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். அமைச்சர் ஜெயக்கொடி மீது விசாரணை, நலிந்த ஜயதிஸ்ஸ விளக்கம். பேலியகொடையில் ஆயுதங்களால் தாக்கப்பட்ட ஒருவர் கொலை. மற்றும் ஒரு நாட்டில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, சற்று முன் வெளியான மகிழ்ச்சி தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, இலங்கை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. இந்தியாவின் சில பகுதிகளில் தொடர் நிலநடுக்கம், மக்கள் பெருமச்சத்தில். கோர விபத்தில் சிக்கி தீப்பற்றி எரிந்த பேருந்து, 71 பேர் பலி. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் நாட்டில் எரிபொருள் விநியோகத்தில் ஈடுபடும் நிறுவனங்களுக்கிடையே முந்தைய அரசாங்கத்தால் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் காரணமாக எரிபொருள் விலையை குறைக்க முடியாது என அக்கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்த கருத்து உண்மை என எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி உறுதிப்படுத்தியுள்ளார். இதன்படி இந்தியாவின் ஒயில் நிறுவனம், RM park தனியார் நிறுவனம் மற்றும் சினோபெக் நிறுவனத்துடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களால் எரிபொருள் விலையை குறைத்ததால் அந்த நிறுவனங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டிய நிலை ஏற்படும் என அமைச்சர் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சட்ட ஆலோசனைகளை பெறுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி மேலும் தெரிவித்துள்ளார். மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி மீது விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணையகம் கூறவில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இருப்பினும் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு அவர் அமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்ட பின்னர் வந்த பிரச்சினை அல்ல எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் ஜெயக்கொடி பணியாற்றிய நிறுவனத்தின் பல கீழ்நிலை ஊழியர்கள் செய்த ஒரு குறைபாட்டின் காரணமாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தால் அரசாங்கத்திற்கு எந்த இழப்பும் இல்லை எனவும் குமார் ஜெயக்கொடி சேவையிலிருந்து நீக்கப்பட மாட்டார் எனவும் அவர் கூறியுள்ளார். இருப்பினும் எதிர்காலத்தில் உருவாகும் விளைவுகளை சமாளிக்க தயாராக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பேலியகொட வெதமுள்ள பகுதியில் ஒருவர் துருப்பிடித்த ஆயுதத்தால் தாக்கி கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பேலியகொட போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர் களனி வெதமுள்ள பகுதியைச் சேர்ந்த 46 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் உயிரிழந்தவருக்கும் மற்றொரு நபருக்கும் இடையிலான வாக்குவாதத்தின் விளைவாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்ய பேலியகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மாத்தறை துடாவ பகுதியில் பாடநெறி வகுப்பில் கலந்து கொண்டு 14 வயது மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட தனியார் வகுப்பு ஆசிரியர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் 25ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். 2 குழந்தைகளின் தந்தையான இந்த நபர் 2023ஆம் ஆண்டு நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி மாத்தறை நகர சபைக்கு போட்டியிட்ட வேட்பாளராக நியமிக்கப்பட்டவர். கடந்த 19ஆம் தேதி சந்தேக நபரால் நடாத்தப்பட்ட வகுப்பில் கலந்து கொண்டபோது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தாய்லாந்தில் நிலவும் தொழிலாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய 10,000 இலங்கை தொழிலாளர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்க அந்த நாட்டு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. எல்லை மோதலுக்கு பின்னர் கம்போடியா தொழிலாளர்கள் அவர்களது சொந்த நாட்டிற்கு திரும்புவதால் தாய்லாந்தில் தொழிலாளர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் தாய்லாந்தில் வயதானவர்களின் தொகை அதிகரிப்பு மற்றும் வீழ்ச்சியடையும் தொழிலாளர் எண்ணிக்கை காரணமாக சுமார் 3 மில்லியன் பதிவு செய்யப்பட்ட வெளிநாட்டு தொழிலாளர்களை தாய்லாந்து நம்பியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் தரவுகள் தெரிவிக்கின்றன. இதன் விளைவாக இலங்கை, நேபாளம், பங்களாதேஷ், இந்தோனேசியா மற்றும் பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த தொழிலாளர்களுக்கு தாய்லாந்தில் வேலை வாய்ப்புகளை வழங்க திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. இலங்கையைச் சேர்ந்த 30,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஏற்கனவே பதிவு செய்துள்ளதை சுட்டிக்காட்டிய தாய்லாந்து அதிகாரிகள் முதல்கட்டமாக அவர்களில் 10,000 தொழிலாளர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் நடத்தப்பட்ட காலத்தில் அரசாங்கத்தின் மூன்றாம் தரத்தில் இருந்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த ரஞ்சித் மத்தும பண்டார தொடர்பில் நிறைய ரகசியங்கள் சொல்ல வேண்டியிருப்பதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தகவல் திணைக்களத்தில் நேற்று தினம் நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதுகாப்பு துணை அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்து விவாதம் நடத்த கோரினால் எங்களுக்கும் நிறைய சொல்ல வேண்டியுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் நடத்தப்பட்ட போதும் அதன் பின்னர் அரசாங்கத்தை கொண்டு நடத்திய சஜித் மற்றும் அவரின் குழுவினர் மேற்கொண்ட விசாரணைகள், கைது செய்யப்பட்டவர்களின் விவரம் மற்றும் எண்ணிக்கை குறித்த விசாரணைகளுக்கு நடந்தது என்ன என அனைத்தையும் எங்களுக்கு அவர்களிடம் கேட்க வேண்டியுள்ளது. இதற்கு முன்னர் நாம் நாடாளுமன்றத்தில் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் தெரிவித்த கருத்துக்களுக்கு மேலதிகமாக பல கருத்துக்களை தெரிவிக்க வாய்ப்பிருக்கின்றது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ மாகாணங்களில் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் நாட்டின் ஏனைய பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இதேவேளை நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு முதல் மேற்கு வரையான திசைகளில் இருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. சிலாபத்திலிருந்து புத்தளமூடாக மன்னார் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும், பொத்துவிலில் இருந்து ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்குட்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மன்னாரில் காங்கேசன்துறை மற்றும் முல்லைத்தீவு ஊடாக திருகோணமலை வரையான கடற்கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 45 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் நிலவுகின்றது. சிலாபத்திலிருந்து புத்தளமூடாக மன்னார் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும், பொத்துவிலில் இருந்து ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மன்னாரில் இருந்து காங்கேசன்துறை மற்றும் முல்லைத்தீவு ஊடாக திருகோணமலை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகள் மிதமான அலையுடன் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கடந்த சில நாட்களுக்கு முன்னர் செம்மணி மனித புதைகுழி விடயம் சர்வதேச ரீதியாக பேசுபொருளாகி இருந்தது. ஆனால் தற்போது அந்த விடயம் சிறிது மங்கியிருப்பதை காணக்கூடியதாக உள்ளமை ராணுவத்துக்கு நிம்மதி பெரும் மூச்சை தரும் விடயமாக உள்ளது. இதேவேளை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் சுமந்திரன் கடையடைப்பு போராட்டம் வெற்றி பெற்றதா என்ற விடயம் தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. முத்தையன்காட்டில் தமிழ் இளைஞனை ராணுவத்தினர் படுகொலை செய்தமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சுமந்திரனின் கடையடைப்பு போராட்டத்தை அறிவித்தனர். ஆனால் ராணுவத்தினரை நினைவு கூறும் முகமாக அவர் நாடாளுமன்றத்திற்கு பொப்பி மலரை அணிந்து சென்றதை யாரும் மறக்கக்கூடாது எனவும் தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தபால் தொழிற்சங்க ஊழியர்கள் முன்னெடுத்து வரும் பணிப்புறக்கணிப்பு மூன்றாவது நாளாக இன்றைய தினமும் தொடரும் என தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. அமைச்சருடன் முறையான கலந்துரையாடலை கோரி இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுவதாக அதன் தலைவர் GGC Niroshan தெரிவித்துள்ளார். அதே நேரம் வரவு நேர பதிவுக்காக கைரேகை இயந்திரம் நிராகரிக்கப்பட்டதாக வெளியான குற்றச்சாட்டுகள் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இந்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட பிரதி தபால் மாதிபர் ஜமீசா டி சில்வா கைரேகை இயந்திரத்தை செயல்படுத்துவதே தொழிற்சங்கங்களின் பணிப்புறப்பிற்கான காரணம் என தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் மற்றும் மதுபான பாவனைக்கு அடிமையாகியுள்ள போலீசாரை பதவியிலிருந்து நீக்கம் செய்ய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியன் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். அவ்வாறானவர்களை துரிதமாக இனம் கண்டுகொள்வதற்கான வேலை திட்டம் ஒன்று தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் மற்றும் மதுபானத்துக்கு அடிமையானவர்களாக இனம் காணப்பட்டுள்ள போலீசாரை ஆரம்பகட்டமாக போலீஸ் மருத்துவமனை மற்றும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் மற்றும் மதுபான பாவனைக்கு அடிமையாகியுள்ள போலீசாருக்கு எதிராக ஆரம்பத்தில் திணைக்கள ரீதியான விசாரணைகள் மற்றும் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவுள்ளது. அதன் பின்னர் அவ்வாறானவர்களை போலீஸ் சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன் அடுத்த கட்டமாக ஒவ்வொரு போலீஸ் நிலையம் ரீதியாக அவ்வாறானவர்களை இனம் காண்பதற்காக பரிசோதனைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இந்தியாவின் இமாச்சல பிரதேச மாநிலத்தில் அடுத்தடுத்து 2 முறை நில அதிர்வுகள் ஏற்பட்டுள்ளது. இமாச்சல பிரதேசத்தின் சம்பா மாவட்டத்தில் இன்றைய தினம் அதிகாலை 3.3 டிக்கர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து 4:30 மணியளவில் ரிக்டர் அளவில் 4.0 என மற்றொரு நிலநடுக்கம் பதிவாகியிருந்தது. புவி அதிர்வு மையம் வெளியிட்ட தகவலின்படி முதல் நிலநடுக்கம் இன்று அதிகாலை 3:27 மணிக்கு 20 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக குறிப்பிடப்பட்டது. இதனால் அப்பகுதி மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை கைது செய்யாமல் தவிர்க்க முடியும் என சுவிஸ் வெளிவிவகார அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் தெரிவித்துள்ளார். போர் குற்றச்சாட்டுகளில் விளாடிமிர் புடினுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் ஜெனீவாவில் இருவருக்கும் இடையில் சந்திப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோனின் முன்மொழிவை சுவிஸ் வெளிவிவகார அமைச்சர் வரவேற்றதுடன் இதனை குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கும் யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கிக்கும் இடையிலான சந்திப்பை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக சுவிட்சர்லாந்து தெரிவித்துள்ளது. இருப்பினும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை அமைப்பதற்கான ரோம் சாசனத்தை சுவிட்சர்லாந்து அங்கீகரித்துள்ளது. எனவே போர்க்குற்றச்சாட்டுகளில் விளாடிமிர் புடினுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளதாக அவர் சுவிட்சர்லாந்துக்கு வருகை தருவாராயின் அவரை கைது செய்ய வேண்டிய கட்டாயத்தில் சுவிட்சர்லாந்து உள்ளது. இருப்பினும் ஐக்கிய நாடுகளின் ஐரோப்பிய மையமாக ஜெனீவா இருப்பதால் அதன் விசேட வகிபாகம் நெகிழ்வுக்கு தன்மைக்கு இடம் அளிக்கின்றது எனவும் விளாடிமிர் புடினை கைது செய்யாமல் தவிர்க்க முடியும் எனவும் இக்னாசியோ காசிஸ் மேலும் தெரிவித்துள்ளார். மேற்கு ஆப்கானிஸ்தானில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 17 குழந்தைகள் உட்பட 71 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹெராத் மாகாணத்தில் நேற்று தினமிரவு கபூலுக்கு சென்ற பேருந்து லொரி மற்றும் மோட்டார் சைக்கிள் மீது மோதியதிலே இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்துக்கு பின்னர் குறித்த பேருந்து தீப்பற்றியதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பேருந்தில் இருந்த பெரும்பாலான பயணிகள் ஈரானில் இருந்து ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தப்பட்டவர்கள். இந்நிலையில் பேருந்தில் இருந்து அனைத்து பயணிகளும் உயிரிழந்துள்ளனர். அதே நேரம் லொரி மற்றும் மோட்டார் சைக்கிளில் இருந்த 2 பேரும் உயிரிழந்துள்ளனர். பேருந்து ஓட்டுநரின் அதிகப்படியான வேகம் மற்றும் அலட்சியத்தாலே இவ்விபத்து ஏற்பட்டதாக ஹெராத் போலீசார் மேலும் தெரிவித்தனர்.